Needhi kadhaigal TV. Ramapuram மீன் குழம்பு. கோதாவரி நதி தீரத்துல இருக்கிற ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ரங்கையா ரங்கம்மா அப்படிங்கிற தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரங்கையாவுக்கு நாற்பத்தி ஏழு வயசு, ரங்கம்மாவுக்கும் அதே வயசு தான் கிட்டத்தட்ட. அவங்க ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க. ஆனா சாப்பாடு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஆனா யாராவது சாப்பாடு கொடுங்க கேட்டா மட்டும் யாருக்குமே அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. அதுலயும் ரங்கையாவுக்கு மீன் குழம்பு அப்படின்னா உயிர். ஒரு நாள் சந்தையில ஒரு பெரிய மீன் இருக்கிறத பார்த்து அவரு மனசுக்குள்ள ரொம்பவும் ஆசைப்பட்டாரு. அதை எப்படியாவது வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ரங்கம்மா கிட்ட கொடுத்துட்டு மணமணக்கிற மீன் குழம்பு வைக்க சொல்லி தனியா சாப்பிடலாம் அப்படின்னு அவரு நினைச்சாரு. அப்படி ரங்கையா சந்தையில இருந்து உற்சாகமா வீட்டுக்கு வந்து,
ரங்கம்மா, ரங்கம்மா, கதவை தர.
அடட வர இருங்க, எதுக்கு அவ்வளவு அவசரம், யாராவது துரத்திக்கிட்டு வராங்களா என்ன? ரங்கம்மா கதவை திறந்தாங்க. அப்போ ரங்கையா உடனே வீட்டுக்குள்ள வந்து சுத்திலும் பார்த்து கதவை பட்டுன்னு சாத்திட்டாரு. என்னங்க இது, பட்ட பகல்ல கதவை சாத்துறீங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? அப்ப ரங்கையா சத்தமே இல்லாம,
யாரும் பார்க்க கூடாதுன்னு தான் நான் கதவையே சாத்தினேன். நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சா ஊர் ஜனங்க எல்லாம் நம்ம வீட்டு வாசலுக்கு வருவாங்க.
என்ன அப்படி கொண்டாந்தீங்க, தங்கமா வைரமா?
அதை விட முக்கியமானது இந்தா பாரு.
அப்ப அதுல ஒரு பெரிய மீனும் காய்கறியும் இருந்துச்சு. ரங்கம்மா கண்ணை முட்டு முட்டியா ஆக்கி, அட எவ்வளவு பெரிய மீனு இது, வஞ்சரம் இல்ல, உயிரோட இருக்கா?
ஆமா, சந்தையில எல்லாருடைய கண்ணும் இந்த மீன் மேலதான் இருந்துச்சு. அந்த லிங்கையாவை விட ஒரு ரூபாய் கூட கொடுத்து வாங்கினேன். இதை நாம சமைச்சு நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் சாப்பிடணும். வேற யாருக்கும் இதை கொடுக்க கூடாது.
ஆமாங்க, இந்த மீனு நல்லா சுவையாதான் இருக்கும். கொஞ்சம் புளிய கரைச்சி ஊத்தி இந்த மீனை போட்டு வேக வச்சு ஐயோ குழம்பு செஞ்சா ஊரே மணக்குமே, சாப்பிடுறதுக்கு ரெண்டு குண்டா சாப்பாடு பத்தாது.
சரி சரி, பேச்ச நிறுத்திட்டு வேலைய ஆரம்பி. ஆனா ஒன்னே ஒண்ணு, நீ சமைக்கும்போது மீன் குழம்பு வாசம் வெளியில வரக்கூடாது. பக்கத்து வீட்டு சீதாவோட மூக்கு கழுகு மூக்கு மாதிரி வாசம் அவளுக்கு போச்சு. வீட்டில் என்ன குழம்பு வச்சிருக்கீங்கன்னு கிண்ணத்தை தூக்கிக்கிட்டு வந்துடுவா.
சரி சரி, கவலைப்படாதீங்க, நான் சமையல் அறையில இருக்கிற கதவு ஜன்னல் எல்லாம் மூடிடுறேன். போக போற வழியில ஒரு ஈர துணியை போட்டு மூடிடுறேன். குழம்பு வாசம் எங்கேயுமே போகாது.
அதான் சரி, அப்படியே பண்ணு. நான் போய் குளிச்சிட்டு வரேன். ரொம்ப பசி எடுக்குது வேற.
சரிங்க, நீங்க வரும்போது அடுப்புல குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மீன் ரொம்ப பெரிய மீனா இருக்கே, ஒரு வேளைக்கே தீந்துடுமா என்ன?
மிச்சம் இருந்தா ராத்திரி சாப்பிடுவோம், இல்ல நாளைக்கு காலையில சாப்பிடலாம். ரெண்டு நாளைக்கு சாப்பிடுவோம். நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டே இரு, இன்னும் இன்னும் சுவை கூடும்.
சரிங்க, நீங்க போய் குளிங்க அப்படின்னு மீனை எடுத்துக்கிட்டு சமையல் அறைக்குள்ள வந்தாங்க ரங்கம்மா.
கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திட்டாங்க. மீனை நல்லா கழுவி மண்பானையில போட்டு அதுல புளி தண்ணி கரைச்சி ஊத்தி மசாலா எல்லாத்தையும் போட்டாங்க. அதை தூக்கி அடுப்புல வச்சதும் குழம்பு கொதிக்கும் போது அந்த வாசம் கமகமன்னு வெளியில வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த வாசம் வெளியில போக முடியாம தடுக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையா இருந்துச்சு. ஆனா வாசம் வெளியில போகவே கூடாதுன்னு புருஷன் சொல்லிட்டாரே அப்படின்னு அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு அவங்க மனசுக்குள்ள, ஆஹாஹாஹா, என்ன வாசம் என்ன வாசம், இவருக்கு இன்னைக்கு நல்ல மீன் தான் கிடைச்சிருக்கு. ஆனா குழம்பு கொதிக்கும் போது வாசம் அதிகமா வருதே, இந்த வாசத்தை எப்படிதான் தடுத்து நிப்பாட்டுறது? ரங்கையா குளிச்சு முடிச்சிட்டு வந்து சமையல் அறையில எட்டி பார்த்தாரு.
ரங்கம்மா, ஆச்சா, என் மூக்குக்கே வாசம் வந்துகிட்டு இருக்க, வெளியில போகாம பாத்துக்கோ.
இல்லைங்க, நான் எல்லாத்தையும் அடைச்சு வச்சுட்டேன். ஆனா குழம்பு மட்டும் நல்லா வந்திருக்கு. ஆ, மீன் வெந்திருக்கா இல்லையான்னு பாக்கவா?
பாரு பாரு, ஆனா சத்தம் போட்டு சொல்லாத.
ரங்கம்மா கொஞ்சம் மீனை எடுத்து சாப்பிட்டு பார்த்து, ம், மீன் நல்லா வெந்திருக்கு, உப்பு காரம் எல்லாம் பிடிச்சிருக்கு. இன்னொரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா இறக்கிடலாம்.
சரி சரி, சீக்கிரம், என்னால பசி தாங்க முடியல, நான் போய் வாழையெல்லாம் அறுத்துட்டு வரேன்.
அதுக்குள்ள யாரோ வீட்டோட கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. யாருங்க அது இந்த நேரத்துல?
எனக்கு என்ன தெரியும், பக்கத்து வீட்டு சீதாவா தான் இருக்கும். நீ பானையை முதல்ல இறக்கு, அடுப்பு அணைச்சிடு.
ஐயோ, குழம்பு கொதிக்கணுங்க, இப்ப இறக்கிட்டா பச்சை வாசம் போகாது
பச்சை வாசம் போலனா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க வராம இருக்கணும். முதல்ல அடுப்பை அணை.
அப்படின்னு சொல்லி ரங்கையா மெதுவா கதவு கிட்ட போய் நின்னாரு.
நான் தான் மாமா ராமு வந்திருக்கேன். பக்கத்து ஊர்ல இருந்து வந்தேனா தாகமா இருந்துச்சு, அதான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன்.
ரங்கையா ரங்கம்மா கிட்ட ரகசியமா,
ஐயையோ, இவன் எங்க இங்க வந்தான்? அவன் மட்டும் மீன் குழம்ப பார்த்தானா அதை காலி பண்ணாம இங்கிருந்து நகர மாட்டான். இப்ப என்ன பண்றது?
அவன் மோப்பம் பிடிச்சிருவான், சமையல் அறைக்குள்ள கூட்டிட்டு வராதீங்க. அப்ப ரங்கையா சத்தமா,
ஆ, இதோ வரேன், நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன், துணியை மாத்திக்கிட்டு வந்துடுறேன்.
ஏங்க குழம்பு பானையை எங்க வைக்கிறது? சமையல் அறையில இருந்தா வாசம் வருமே.
கட்டிலுக்கு கீழே வை. இல்லை இல்லை வேண்டாம், பரணையில வை. வேண்டாம் வேண்டாம், பூனை வந்து தட்டி விட்டுடும். ஆ, நம்ம துணி பெட்டி இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல ஒரு போர்வை பொத்தி வை, வாசம் வராது.
பானை சூடா இருக்குங்க, போர்வை எரிஞ்சு போச்சுன்னா?
போர்வையை விட மீன் குழம்பு முக்கியம், சொன்னதை செய் ரங்கம்மா.
ரங்கம்மா உடனே சமையல் அறையில இருக்கிற மீன் குழம்பு பானைய படுக்கை அறையில கொண்டு போய் அது பெட்டிக்கு பக்கத்துல வச்சு மேல ஒரு பழைய போர்வையையும் போத்தி விட்டாங்க. இந்த பக்கம் ரங்கையா போய் வீட்டோட கதவை திறந்தாரு. ராமு வீட்டுக்குள்ள வந்தான். ரங்கையா வராத சிரிப்பா அவர் முகத்துல வர வச்சாரு. ரங்கம்மா எதுவுமே சமைக்கலன்ற மாதிரி காலி பாத்திரத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
என்ன மாமா கதவை திறக்க இவ்வளோ நேரம் ஆக்கிட்ட? ஆமா, என்ன வாசம் இது? இங்க வரைக்கும் நல்ல வாசம் வருதே.
வாசமா? என்ன வாசம்? எனக்கு எதுவும் வரலையே. என்ன மாமா, மீன் குழம்பு வாசம் இங்க வரைக்கும் வருதே, வஞ்சர மீனா?
அப்ப ரங்கம்மா, என்ன தம்பி நீங்க, நம்ம வீட்டுல எங்க இருக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு? பக்கத்து வீட்டு சீதா குழம்பு வச்சிருக்கா போல, அந்த வாசம் தான் நம்ம வீட்டுல இருக்கு.
அப்படியா? எனக்கு மட்டும் இங்கிருந்து வர மாதிரி இருக்க. சரி சரி, என்னால பசி தாங்க முடியல, சாப்பிட என்ன இருக்கு? சாப்பாடா? ஐயையோ, இன்னைக்கு ரங்கம்மாவுக்கு உடம்பு முடியல, அதான் சமைக்கல. பழைய சோறு தான் இருக்கு, சாப்பிட்றியா? பழைய சோறா? இந்த வாசத்துக்கு நடுவுல பழைய சோறு சாப்பிடணுமா? சரி, என்ன பண்றது, பசிக்குதே, போடுங்க.
சரி தம்பி, வந்து உக்காரு. ராமு சாப்பிடறதுக்காக வந்து உக்காந்தான். அவன் தட்டுல பழைய சாப்பாடை பிழிஞ்சு போட்டு பக்கத்துல கொஞ்சம் ஊறுகாயும் வச்சாங்க. ரங்கையா அவன் எப்ப போவான்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு.
ஊறுகாய் நல்லா தான் இருக்கு, ஆனா அந்த மீன் வாசம்தான் மூக்க தொலைக்குது. அந்த சீத்தம்மா கிட்ட கேட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம்ல? ஐயையோ, அதெல்லாம் வேணாப்பா, அவ கோவக்காரி, கேட்டா திட்டுவா. நீ சாப்பிட்டுட்டு கிளம்புப்பா. அதெல்லாம் நாளைக்கு போய்க்கிறேன், இன்னைக்கு இங்கேயே தங்குறேன். ரொம்ப நாளாச்சு உங்ககிட்டலாம் பேசி.
அதை கேட்டு ரங்கையா தலையில இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு.
என்னது, ராத்திரி இங்க தங்குறியா? ஆமா. ஏமாமா வேணாங்கிறியா?
ஐயையோ, அவரு வேண்டான்னு கூட எப்படி சொல்லுவார் தம்பி? ஏங்க இப்ப என்ன பண்றது? பானை அறையில இருக்கே, ராத்திரி முழுக்க இருந்தா வாசம் வந்துகிட்டே இருக்குமே.
என்ன பண்றது, அவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும். இல்ல அவன் தூங்குனதுக்கு அப்புறமா சாப்பிடணும்.
இந்த பக்கம் ராமு சாப்பிட்டு படுத்து நல்லா தூங்கிட்டான். அறையில ரங்கையா ரங்கம்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. பானை மேல போட்டிருந்த போர்வை ஒரு பக்கமா எரிஞ்சு போச்சு. அந்த சூட்டுக்கு மீன் குழம்பு வாசம் இன்னும் அதிகமா வந்துகிட்டு இருந்துச்சு. பாவம் ரங்கையா பசியால தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவங்க வளர்க்குற பூனை வாசத்துக்காக உள்ள வந்துச்சு.
ரங்கம்மா, அந்த பூனைய பாரு, நம்ம அறைக்குள்ள தான் போகுது, அதை வெளியில துரத்து.
ஏய் போ போ போடி. பூனை அங்கிருந்து போயிடுச்சு. ஏங்க தம்பி நல்லா படுத்து தூங்கிட்டாரா?
கொரட்டை சத்தம் கேக்குது, ஆனா இன்னும் நல்லா தூங்கலன்னு நினைக்கிறேன்.
எனக்கு வேற பசிக்குது, குழம்பு ஆறி போச்சுன்னா சுவையே இருக்காதுங்க.
சுவா குறைஞ்சா பரவாயில்ல, ஆனா அந்த குழம்ப யாருக்கும் கொடுக்க கூடாது. என்ன சத்தம் அது?
ரங்கம்மா பதட்டமா அறைக்குள்ள போனாங்க. ஐயோ ஐயோ போச்சே போச்சே. அதை கேட்டு ரங்கையாவும் உள்ள போனாரு.
என்னாச்சு ரங்கம்மா?
ஏங்க அந்த பூனை அந்த பூனை பானையை தள்ளி விட்டுருச்சு. பூனை அந்த பானைய தள்ளி விட்டுருச்சு. பானையில இருந்த குழம்பெல்லாம் கீழே கொட்டிருச்சு. பூனை ஒரே ஒரு மீனை மட்டும் வாயில கவ்விக்கிட்டு ஜன்னல் வழியே எகிரி குதிச்சு போயிடுச்சு.
ஐயோ கடவுளே, மீன் குழம்பு, என்னோட மீன் குழம்பு இப்படி எனக்கு கிடைக்காம மண்ணோட மண்ணா போயிடுச்சே.
அப்போ ராமு எழுந்திருச்சு கண்ணை தொடச்சிக்கிட்டே உள்ள வந்தான்.
என்ன மாமா, என்ன ஆச்சு? அட என்ன இது, மீன் குழம்பு கொட்டி கிடக்கு? என்ன சொல்றது, இது எல்லாம் எங்க தலையெழுத்து. ஓஹோ, இதுதான் விஷயமா? வீட்டில் மீன் குழம்ப வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லியிருக்க, அதான் அந்த பூனை காட்டி கொடுத்துருக்கு போல இருக்கு.
ரங்கம்மா வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு, தம்பி அது வந்து அது அவரு.
விடுக்கா, மாமாவை பத்தி எனக்கு தெரியாதா? சரியான பேராசை பிடிச்ச மனுஷன். இப்ப என்ன ஆச்சு? அந்த பக்கம் உங்களுக்கும் இல்லை எனக்கும் இல்லை, இப்ப எல்லாம் மண்ணோட மண்ணா போயிடுச்சு.
அப்ப ரங்கையா அந்த மீன் துண்டுகளை பார்த்து,
பேசாம தரையில விழுந்த மீன் எடுத்து, சீச்சி, மண்ணுல விழுந்த சாப்பாடை சாப்பிடக்கூடாது. இப்பவாவது கொஞ்சம் திருந்து வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கொடுக்க மனசு இல்லாம இப்படி ஒளிச்சு வச்சு சாப்பிட நினைச்சா கடைசியில இப்படி தான் ஆகும்.
ரங்கையா அங்கேயே தரையில சாஞ்சி உக்காந்துட்டாரு. பசி, கவலை, அவமானம் எல்லாம் சேர்ந்து அவரை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. ரங்கம்மா மீன் கொட்டின இடத்த சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வாசம் அந்த அறையை விட்டு போகவே இல்லை, பசியும் போகவே இல்லை. ரங்கம்மா தரை தொடச்சிக்கிட்டு, ஏங்க சரி விடுங்க, தம்பி சொன்னது உண்மைதானே, நாம பண்ண தப்புக்கு இன்னைக்கு நமக்கு கிடைச்ச தண்டனை இது.
ஆமா ஆமா ரங்கம்மா, யாருக்கும் கொடுக்காம சாப்பிடணும்னு நினைச்சதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இது. சரி விடு மாமா, கவலைப்படாத. என் பொண்டாட்டி எனக்காக செஞ்சு கொடுத்த மாங்காய் ஊறுகாய் வச்சிருக்கேன், அதை போட்டு சாப்பிடலாம் வா. என்னை மன்னிச்சிடுப்பா, நான் உன்னை ஏமாத்த நினைச்சேன் இல்லையா? ஐயோ, சொந்த பந்தத்துக்குள்ள என்ன மாமா பெரிய பெரிய பேச்செல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா வந்து சாப்பிடு.
ரங்கம்மா கண்ணுல கண்ணீரோட, தம்பி நீங்க எவ்வளவு நல்லவரு, ஆனா நாங்க தான்.
பரவாயில்லக்கா, அன்பு மட்டும்தான் கொடுக்க கொடுக்க உனக்கு ரெண்டு மடங்கா கிடைக்கும். இன்னைக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோம், நாளைக்கு சந்தைக்கு போய் மாமா தைரியமா மீன் வாங்கிட்டு வருவாரு, அதை நாம எல்லாம் சாப்பிடலாம். சரிப்பா, நாளைக்கு போய் பெரிய மீனா வாங்கிட்டு வரேன். நமக்கு மட்டும் இல்லை, ஊர்ல எல்லாருக்குமே அதை கொடுக்கலாம்.
அப்பாடா, இப்பவாவது உங்களுக்கு புத்தி வந்துச்சே, எனக்கு அது போதும். அப்படி மூணு பேரும் வீட்டுல உக்காந்துக்கிட்டு ராம கொண்டு வந்த ஊறுகாவை வச்சு சாப்பாடு போட்டு சாப்பிட்டாங்க. அன்னைக்கு சாப்பிட மீன் குழம்பு இல்லைனாலும் ஊறுகாவை வச்சு சாப்பிட்டதே அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நாம எப்பவுமே நமக்குன்னு மட்டும் எதையாவது வச்சுக்கணும்னு நினைக்க கூடாது. நம்ம கிட்ட இருக்கிறத எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து நாம வாழணும்னு ஆசைப்பட்டோம்னா அப்பதான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னா எப்பவுமே தனிமையிலேயே வாட வேண்டியதுதான். குளிரில் ஆடு மேய்ப்பான். மலையிலிருந்து வீசுற காத்துக்கு மரங்கள் எல்லாம் அசையும் போது குளிர்ல மரங்களும் நடுங்குற மாதிரி இருந்துச்சு. நேத்து பொழிஞ்ச பனியில புல்லெல்லாமே கண்ணாடி மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஊர்ல இருக்கிற எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில வரவே தயங்கிக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல ஆடு மேய்க்கிற குமரையா மட்டும் அவனுடைய தோள்ல ஒரு துண்டு போட்டுக்கிட்டு கையில ஒரு குச்சியை பிடிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்தான். அவனுடைய பொண்டாட்டியான சாந்தம்மா புருஷனுக்காக அடுப்பு பத்த வச்சு சமைச்சுக்கிட்டு புருஷனையும் மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு இருந்தா. அப்போ சாந்தம்மா புருஷன்கிட்ட, ஏங்க அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களா? இந்த பனிமூட்டத்துல எதிர்க்க யார் இருக்காங்கன்னு கூட தெரியலையே. அதை கேட்டு குமரையா,
ஆடுங்களுக்கு மழையும் இல்லை பனியும் இல்லை. அதுங்க வயிறு நிறையணும்னா நான் போகணும்
அப்படின்னு சொன்னான். தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? இது என்ன சாதாரண குளிரா? காத்து மேல பட்ட ஊசி குத்துற மாதிரி இருக்கு. பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டி சொன்னாங்க, குளிர் தாங்க முடியாம முந்தா நேத்து அவங்க ஆடு ஒண்ணு வரிச்சுக்குச்சாமா. அதை கேட்டு அவன் சிரிச்சு,
அது அவங்க கிட்ட இருக்கிற ஆடுங்க, என்கிட்ட இருக்கிற ஆடுங்க அவ்வளோ பலவீனமா இருக்காது. பலமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த மலையை ஏற சொன்னாலும் ஏறும், எவ்வளோ குளிர வேணும்னாலும் என் ஆடுங்க தாங்கும்.
இங்க பாருங்க, நீங்க ஆடுங்க வளர்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுங்க வாயில்லாத ஜீவன்கள் இல்லையா? ஏதாவதுன்னா எப்படி சொல்லும்? சொல்லாம நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதெல்லாம் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ சும்மா அடுப்புக்கிட்ட உக்காந்து குளிர் காயாத. எனக்கு குடிக்க கொஞ்சம் கஞ்சி கொண்டு வா.
அப்ப சாந்தம்மா புருஷன் கிட்ட, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. இந்த ஒரு வேளை மட்டும் அதுங்களை வெளியில கூட்டிட்டு போகாம உள்ளேயே வச்சு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு காஞ்ச புல்ல கொண்டு வந்து போடுங்க.
இங்கேயே வச்சுக்கணுமா? இங்கேயே வச்சுக்கிட்டா அதுங்க ஆடுங்களா இருக்காது, முயலாயிடும். வெளிக்காத்து உடம்புல படணும், அதுதான் சத்து. அப்பதான் ஆரோக்கியமா இருக்கும்.
எப்ப என் பேச்சு கேட்டிருக்கீங்க? சரிங்க, மலை பக்கமாவது ஆடுங்களை கூட்டிக்கிட்டு போகாதீங்க. நம்ம ஊர் எல்லையில பீமையா இருக்காருல்ல,
இரு, இப்ப அவனை பத்தி ஏன் பேசுற? அந்த திமிர் பிடிச்ச பீமையாவை பத்தி என்கிட்ட பேசாத.
அவரு திமிரா இருந்தா நமக்கு என்னங்க? அவருடைய அந்த அரிசி குடோன் பக்கத்துல பெரிய காலி இடம் இருக்குல்ல, அங்க கொட்டா இருக்கு. பேசாம இந்த ஒரு வேளை நம்ம ஆடுங்களை அந்த கொட்டால வைக்க சொன்னா என்னவா? ஆனா அதை கேட்டு குமரையா கோவமா,
என்னது, நானா? நான் போய் அவன்கிட்ட உதவி கேட்கணுமா? அது இந்த ஜென்மத்துல நடக்கிற விஷயமா? அவன் திமிரா என்ன பார்த்து இப்ப என் உதவி வேணுமான்னு கேட்கறது வேணுமா?
உங்க கர்வத்தை விட அந்த குழந்தைங்க உயிர் முக்கியம் இல்ல
என் ஆடுங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. நான் இருக்கிற வரைக்கும் அதுங்களுக்கு எதுவும் ஆகாம நல்லபடியா பார்த்துப்பேன். நீ பேச்ச நிறுத்திட்டு குடிக்கிறதுக்கு கஞ்சிய கொடு.
அப்படின்னு சொன்னான். எல்லாம் என் நேரம். என்னைக்கு என் பேச்ச கேட்டிருக்கீங்க? பார்த்து உங்க திமிரால அந்த உயிருங்களோட விளையாடிடாதீங்க. குமரையா ஆடுங்களை அந்த பனியில விரட்டிக்கிட்டு போனான். சாந்தம்மாவுக்கு மனசு சரியில்லை. அவ தண்ணி எடுக்கலான்னு அந்த ஊர் கிணத்துக்கிட்ட போகும்போது அங்க ஏற்கனவே பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டியும் பார்வதியும் குளிர்ல நடுங்கிக்கிட்டு தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பாட்டி அவளை பார்த்து, என்ன சாந்தம்மா, அதுக்குள்ள உன் புருஷன் ஆடுங்களை மேய்க்க கூட்டிக்கிட்டு போயிட்டாரு போல தெரியுதே. ஆமா பாட்டி, நான் எவ்வளவும் சொல்லி பார்த்தேன், ஆனா அவர் தான் கேட்க மாட்டேங்கிறாரு. ம், உன் புருஷனுக்கு திமிரு கொஞ்சம் அதிகம்தான். நேத்து என் வீட்டுக்காரரும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, நம்ம ஊர்ல ஆடு மேய்க்கிறவங்க எல்லாருமே ஊர் எல்லையில இருக்கிற சத்திரத்துல ஆடுங்களை கட்டி போட்டா குமரையா மட்டும் மலைக்கு கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான்னு சொன்னாரு. அதை கேட்டு சாந்தம்மா, அப்படியா, எல்லாரும் சத்திரத்திலேயே கட்டி போடுறாங்க, இத நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. உன்கிட்ட சொன்னா நீ அவர்கிட்ட சொல்லுவ, அவருக்கு திமிரு அதிகம், என் வழி தனி வழின்னு அவர் வழியில தான் போவாரு.
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பீமையாவோட கொட்டகையில இடம் கேட்க சொன்ன, முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இங்க பாரு, ஆடுங்க குளிர் தாங்க முடியாம இறந்து போச்சுன்னா என்ன பண்ணுவாரோ உன் வீட்டுக்காரரு? அந்த பீமையாவுக்கு கொஞ்சம் திமிரு அதிகம்தான். ஆனா கஷ்ட காலத்துல எல்லாருக்கும் உதவி செய்யற குணம் இருக்கு. நேத்து கண்ணுக்குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு அவர்கிட்ட நாங்க போனோம். திமிராதான் பேசினாரு. ஆனா உடனே வேலைக்காரனை அனுப்பி மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சாந்தம்மா ஆச்சரியமா, அப்படியா? ஆமா ஆமா, பின்னவும் புருஷ மாதிரி திமிரு எடுத்து போய் உக்காரல அவரு. கோவமோ மரியாதையோ மத்த விஷயத்துல எதிர்பார்க்கலாம், ஆனா ஆடுங்க விஷயத்துல எதுக்கு இதெல்லாம்? உன் புருஷன்கிட்ட மறுபடியும் சொல்லு. இப்ப இல்லைனாலும் மதியத்துக்குள்ளேயாவது ஆடுங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லி சொல்லு. நான் சொல்லுவேன், ஆனா அவரு கேட்கணும்ல. சரி, தண்ணி எடுத்துக்கிட்டேன், நான் கிளம்புறேன். இந்த பக்கம் குமரையா ஆடுங்களை மலைக்கு மேல கூட்டிட்டு போய் புல்லு மேயறதுக்காக விட்டான். ஆனா அங்க குளிர்காத்து அதிகமா இருந்துச்சு. திடீர்னு மழை பெய்யவும் ஆரம்பிச்சுது. பாவம் அந்த ஆடுங்களால குளிர் தாங்க முடியாம எல்லா ஆடுங்களும் ஒரே இடத்துல ஒன்னா உக்காந்துக்கிட்டு குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த ஆடுங்களை பார்த்து குமரையா சத்தமா,
ஹொய் ஹொய், என்ன உக்காந்துருக்கீங்க? புல்லு மேய்ங்க.
ஒரு ஆட்டுக்குட்டி குளிர் தாங்க முடியாம கீழே விழுந்துருச்சு. உடனே குமரையா அது பக்கத்துல போய்
ஹொய் ஹொய், எழுந்திரிமா, என்னாச்சு உனக்கு?
அப்படின்னு அதை மடியில தூக்கி வச்சுக்கிட்டு அவன்கிட்ட இருக்கிற போர்வைய போத்த முயற்சி பண்ணான்.
ஐயையோ, உடம்பு ஏன் இப்படி இருக்கு?
மத்த ஆடுங்களும் மழையையும் குளிரையும் தாங்க முடியாம கத்த ஆரம்பிச்சுது. குட்டி குட்டி ஆடுங்க, வயசான ஆடுங்க எல்லாமே இருக்கிற இடத்துல அப்படியே விழுந்துருச்சு.
ஐயோ, என்ன இது, மழை இப்படி பெஞ்சிக்கிட்டு இருக்கு
அப்படின்னு சுத்தி பார்த்தான். எங்கேயுமே இருக்கிறதுக்கு ஒரு மரம் கூட இல்ல.
ஐயோ கடவுளே, சாந்தம்மா சொன்னது உண்மையாயிடும் போல.
அப்போ ஒரு வெள்ளை ஆடு குளிர் தாங்க முடியாம கீழே விழுந்து காலை எட்டி எட்டி உதைக்க ஆரம்பிச்சுது. குமரையா உடனே அது பக்கத்துல போய் நின்னு
என்னடா ஆச்சு? கண்ணை தொறடா, நான் தான் இருக்கேன்ல
அப்படின்னு அதை எழுப்ப எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த ஆடு எழுந்திருக்கல. அவனுக்கு குளிர் அதிகமா இருந்துச்சு. வேற வழி இல்லாம குமரையா ஆகாயத்தை பார்த்து
ஐயையோ, என்னோட திமிரு இன்னைக்கு என் ஆடுங்களை கொன்னுடும் போலயே
அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சான். ஆனா அதுக்குள்ள நடக்க வேண்டிய நஷ்டம் எல்லாமே நடந்து போச்சு. குமரையாவால எதுவுமே செய்ய முடியல. வேற வழி இல்லாம அவன் அந்த மலையில மூணு ஆடுங்களை தூக்கிக்கிட்டு மத்த ஆடுங்களை குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருக்கும்போது ஊருக்கு ஓட்டிக்கிட்டு வந்தான். மலையில ஆடுங்களோட சேர்ந்து அவனும் நனைய ஆரம்பிச்சான். அவன் போட்டுக்கிட்டு இருந்த சட்டை போர்வை எல்லாமே நனைஞ்சு போச்சு. அந்த மலையில அவன் திமிரும் நனைஞ்சு போச்சு. சாந்தம்மா கவலையோட வீட்டு வாசல்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆடுங்க நனைஞ்சு வர்றதை பார்த்து அவ பதட்டமா, ஐயோ ஐயோ, நான் தான் காலையிலேயே சொன்னேனேங்க, நீங்க கேட்டீங்களா? ஐயோ போச்சே, என் குழந்தைங்க எல்லாம் போச்சே. குமரையா எதுவுமே பேசாம வீட்டு திண்ணையில வந்து உக்காந்துக்கிட்டான். அவன் கண்ணுல இருந்து கண்ணீர். சாந்தம்மா அழுதுகிட்டே, இப்ப என்ன பண்றது, குளிர் அதிகமா இருக்கு, மிச்சம் இருக்கிற ஆடுங்களும் இங்கேயே கட்டி போட்டா அவ்வளவுதான். அப்போ
சாந்தம்மா, பீமையாவோட வீட்டுக்கு போலாம்.
சாந்தம்மா ஆச்சரியமா, என்ன சொல்றீங்க?
நான் இல்ல, நீ போ. நான் என்னுடைய திமிரால என் ஆடுங்களை இழந்து நிக்கிறேன். இப்ப எந்த முகத்தை வச்சுக்கிட்டு எனக்கு உதவி பண்ணுன்னு கேட்பேன். நீ என்னுடைய பொண்டாட்டியா இல்லாம ஒரு சாதாரண பொண்ணா போய் அவர்கிட்ட உதவி கேளு.
சாந்தம்மா கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, சரிங்க, இப்போ என் பேச்சு கேட்டீங்களே, நீங்க இங்கேயே இருங்க, நான் இப்பவே போய் பீமையா கிட்ட உதவி கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சாந்தம்மா உடனே பீமையாவோட வீட்டுக்கு போனா. அப்பதான் வீட்டுக்கு வந்த பீமையா சாந்தம்மாவை பார்த்து,
யாரது? ஓ, சாந்தம்மாவா? என்ன சாந்தம்மா, இந்த மழையில இங்க வந்திருக்க? உன் புருஷன் குமரையா எங்க?
சாந்தம்மா கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டே, ஐயா, எங்க ஆடுங்களை நீங்க தான் காப்பாத்தணும். அப்ப அவரு,
என்னாச்சு? நான் காலையிலேயே பார்த்தேன், அவன் ஆடுங்களை மலை பக்கமா ஓட்டிக்கிட்டு போனான். பைத்தியமா அவனுக்கு? அவன் ஏன் இப்படி இருக்கான்?
அதுக்கு தண்டனை கிடைச்சிருச்சிங்க, மூணு உயிர் போயிடுச்சு, மிச்சத்தையாவது நாங்க காப்பாத்திக்கணும். ராத்திரியில வெளியில கட்டி போட்டா ஆடுங்க உயிரோட இருக்காதுங்க ஐயா, உதவி பண்ணுங்க ஐயா. பீமையா ஒரு நொடி யோசிச்சு பார்த்தான்.
உன் புருஷன் எங்க? அவன் இங்க வரல? அவன் இங்க வரமாட்டானா?
அப்ப சாந்தம்மா, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வர்றதுன்னு அவருக்கு தெரியலங்க, அதான் என்ன அனுப்புனாரு. பீமையா சிரிச்சுக்கிட்டே,
ம், கடைசியில என்கிட்டயே வர வேண்டிய சூழ்நிலை. இப்பவாவது அவன் திமிரடங்குனா போதும். ஆனா
ஆனா
நான் உதவி செய்யறேன், ஆனா ஒரு நிபந்தனை.
என்னங்கய்யா அது?
உன் புருஷன் குமரையா நேரா வந்து என்கிட்ட கேட்கணும். என் ஆடுங்களை காப்பாத்துங்கன்னு அவன் கேட்டா மட்டும்தான் என்னோட கொட்டகையில உன் ஆடுங்களுக்கு இடம் கிடைக்கும்.
சாந்தம்மா, ஐயா என்னங்கய்யா இது?
ம், இதுக்கு வேற வழி இல்லை. உன் புருஷனோட கௌரவத்தை விட ஆடுங்க உயிர் முக்கியம்னு நினைச்சா அவனை வர சொல்லு. இல்லைன்னா அது உங்க பிரச்சனை, கிளம்புங்க.
சாந்தம்மா யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தா. கொஞ்சம் தயங்கிக்கிட்டே புருஷன்கிட்ட விஷயத்த சொன்னான். அதை கேட்டு அவன் ஒரு நிமிஷம் கண்ணை மூடினதும் ஆடுங்க கத்துற சத்தம் அவனுக்கு நல்லாவே கேட்டுச்சு. உடனே அவன் எழுந்திருச்சு நின்னு,
அவன் என்ன வந்து அவன்கிட்ட கேட்க சொன்னானா?
ஆமாங்க, பரவாயில்ல விடுங்க, எல்லாம் நம்மளுடைய கெட்ட நேரம்.
பரவாயில்ல சாந்தம்மா, என்னால இன்னொரு ஆடு இறக்கக்கூடாது. வா போலாம்.
எங்கங்க?
பீமையா வீட்டுக்கு வா.
ரெண்டு பேரும் பீமையா வீட்டுக்கு போனாங்க.
பீமையா வாசலே நின்னுக்கிட்டு இருந்தான். இவங்களுக்காக தான் அவன் காத்துக்கிட்டு இருந்தான். அப்போ குமரையா பீமையா பார்த்து கையெடுத்து கும்பிட்டு,
ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா,
பீமையா எதுவும் சொல்லாம பாத்துக்கிட்டு இருந்தான். குமரையாவோட குரல்ல ஒரு நடுக்கம். அவன் எதுவும் சொல்லாம அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தான்.
நான் பண்ணது தப்பு தான். என்னுடைய திமிரால, என்னுடைய முட்டாள்தனத்தால இன்னைக்கு மூணு உயிரை இழந்து நிக்கிறேன். தயவு செஞ்சு மிச்சம் இருக்கிற உயிர்களையாவது காப்பாத்துங்க ஐயா, உங்க காலில் கூட விழறேன்
அப்படின்னு காலை விழ போகும்போது பீமையா உடனே அவனை பிடிச்சு அவனை மேலே எழுப்பி,
நில்லு, நீ என் கால்லெல்லாம் விழ வேண்டாம். நீ பண்ண தப்ப புரிஞ்சுக்கிட்டல்ல. கர்வம் சோறு போடாது. எங்க வணங்கணுமோ அங்க வணங்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
ஐயா.
ரங்கையா, டே ரங்கையா, அந்த மாட்டு கொட்டாய திறந்து விடு. நம்ம குமரையாவோட ஆடுங்களெல்லாம் காஞ்ச புல்ல போட்டு அதுல உட்கார வை.
குமரையா நன்றியோட,
ஐயா, இங்க பாரு குமரையா, நான் திமிரு பிடிச்சவன் தான், ஆனா மனசாட்சி உள்ளவன். கண்ணுக்கு முன்னாடி உயிர் போறத என்னால பார்க்க முடியாது. இனிமேலாவது உன் கர்வத்தை விடு.
குமரையா கையெடுத்து கும்பிட்டு,
விட்டுடுவாங்க ஐயா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
நீங்க செஞ்ச உதவியை நாங்க மறக்க மாட்டோங்க ஐயா. பீமையா சிரிச்சுக்கிட்டே,
பரவாயில்ல, முதல்ல ஆடுங்களை உள்ள கூட்டிட்டு வாங்க. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க. வீட்டுல சுட சுட கஞ்சி இருக்கு, குடிச்சிட்டு அப்புறம் போங்க.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, கர்வம் அப்படிங்கிறது நம்ம கண் பார்வையை மறைச்சிடும். அது அடுத்து வரப்போற ஆபத்தை நமக்கு தெரியப்படுத்தாது. இன்னொருத்தங்க கிட்ட உதவி கேட்கவும் விடாது. கர்வத்தோட இருக்கிறது முக்கியம் இல்ல, தேவைப்படுற நேரத்துல தலைவணங்கியாவது நமக்கு தேவையானதை செய்ய வச்சுக்கணும்.